Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம தைராய்டு பிரச்சனை பற்றி பார்க்கலாங்க. தைராய்டு அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் தைராய்டு சுரப்பியில் அளவு கம்மியாக சுரக்கிறதோ அல்லது அதிகமாக சுரக்கிறதோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் நம்மக்கிட்ட ஒரு எளிய முறையிலான தீர்வு இருக்குதுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா இலை. இது வந்து பெரும்பாலும் எல்லா வீடுகள்லையும் கொய்யா மரம் வச்சுருக்கிறாங்க. அந்த கொய்யா மரத்துலேருந்து கொய்யா இலைகளை நீங்கள் பறிச்சுக்குங்க. பறிச்சுட்டு இந்த மா இந்த மாதிரி கொழுந்து இலைகளை நீங்கள் எடுத்துக்குங்க. ஓரளவுக்கு பெரிய இலைகளாக இருந்தாலும் சரி, பழுத்த இலைகள் வேண்டாம். அதை வந்து நம்ம தேநீராக போட்டு குடிக்கும்போது தைராய்டு வந்து படிப்படியாக குறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பால் சேர்க்காம நம்ம பிளாக் டீன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிளாக் டீ கூட இதில் ரெண்டு இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த சாறு உள்ளே இறங்கினதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தைராய்டு பிரச்சனை குறையுதுங்கிறாங்க. அது இல்லாமல் இதில் இருக்க நன்மைகள் பல, அது என்னென்னு பார்க்கலாங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால கட்டிகள் வளர்ச்சியை தடுக்கிறதுங்க. அதாவது புற்றுநோய் உருவாகிற கட்டியும் கூடயே இது தடுக்குது. சர்க்கரையோட அளவை வந்து குறைக்குது. நம்ம செரிமானத்தை அதிகமாக்குது. பல் ஈறுகளில் வர்ற நோய்களையும் இந்த கொய்யா இலை சரி செய்யுதுங்க. அதோட கொழுப்பையும் குறைக்குதுங்க. வாய்ப்புண்ணும் சரியாகும். இந்த இலைகளை, கொழுந்து இலைகளை பறித்து வாயில் போட்டு மெல்லும்போது வாயில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெண்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை சரியாகுங்க. இந்த கொய்யா இலைகளை பச்சையாக கிடைக்காதவங்க அந்த இலைகளை பறிச்சுட்டு வந்து நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்குங்க. அந்த பொடியை டீ செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றம் தெரியும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.